பெண் காவலர்கள்லாம் இப்போது தான் கற்பமாகிற முறை வந்திருப்பது போல் திடீர்னு இப்போ ஓராண்டு விடுமுறை நாங்கள் அறிவித்ததை திருப்பி அறிவிக்கிறது. நான் முருகனை தொட்டால் கொஞ்சம் தாமதமாக முருகனை தொடுறது, ஆனால் நான் தொடும்போது கேவலமாக பேசுகிறது. அதனால் மக்களை ஏமாற்றியாச்சு, தமிழர்களை ஏமாற்றியாச்சு. இப்போ தமிழன் இறையோனே ஏமாத்துறதுக்கு வேலை நடக்குது. அப்பாவும் போகல, மகனும் போகல, அவ்வளோதான் உங்கள் முருக பக்தியை. நாட்டை நீங்கள் தானே ஆள்றிய. தெருவுக்கு தெரு எங்கள் முருகன் படம் இருக்கா, அனுமார் சிலை இருக்குதா, சாய்பாபா சிலை இருக்குதா? என் கலாச்சாரத்தை நீங்கள் எப்படி சிதைக்க அனுமதிக்கிறீங்க? என்னோட இறை எங்கே? நீங்களே யோசிச்சு பாருங்க. நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது விநாயகர் சதுர்த்தி உங்கள் ஊரில் பேரணி நடந்ததா? திடீர்னு உள்ளே புகுந்துட்டுது. எங்கேயாவது சாய்பாபா கோயில் இல்லாத இடங்கள் இருக்கா? எங்கேயாவது அனுமார் சிலை இல்லாத இருக்கு? இது யாரோட கலாச்சாரம்? இது மாதிரி வட இந்தியாக்களில் எங்கள் முருகனுக்கு இப்படி சிலைகள் நிறுவப்படுமா? வேணா எங்கள் ஆளுக்கு போய் மும்பையில் குடியிருந்தா, அது மற்ற மாநிலங்களில் குடியிருந்தால் அவங்க வாழுகிற தெருக்களில் சின்னதாக ஒரு சுவர் ஓரத்தில் ஒரு கோயிலை கட்டி கும்பிடுமே ஒழிய எப்படி இருக்கு? மலேசியாவில் திருமுருக பெருவிழாவுக்கு, முருகன் திருவிழாவுக்கு பொது விடுமுறை அந்த அரசு. இவ்வளவுக்கு இஸ்லாமிய நாடு. நான் வந்து போராடி கேட்டு, பெரிய போராட்டம் இல்லை, அன்பாக கேட்டு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட பெற்றேன். அதான் அவர், என் பேரே பழனிசாமி தானே, நான் முருக பக்தன், நான் கோயில் தோட்டத்தில் முருகன் கோயில் கட்டி தினம் கும்பிடுறவன், நான் உறுதியாக செய்கிறேன் தம்பின்னு சொல்லி செஞ்சாங்க. அது வரைக்கும் ஏன் நீங்கள் தெரியல உங்களுக்கு? இப்படி தான் தமிழர் அடையாளங்கள், தமிழர் பெருமை, தமிழர் வரலாறு, தமிழர் தொன்மம் எல்லாம் மறைக்கப்படுகிறது என்பதை நீங்கள் அறிஞ்சிக்கணும். வேறு ஏதாவது கேள்வி இருக்கா?
உங்க மீதும் 2 நாம் தமிழர் பொறுப்பாளர்கள் மீதும் மான நஷ்ட வழக்கு தொடரணும்னு இன்னைக்கு ஒரு கடிதம் வெளியிட்டிருக்காரு டிஎஸ்பி வருண்குமார் IPS. அதுக்கு ட்விட்டர்லேருந்து 2 பேரும் விலகியிருக்காங்க. அவங்க மனைவியும் அவங்களும் தற்காலிகமாக விலகுறோம், நாங்கள் கண்டிப்பாக மான நஷ்ட வழக்கு தொடருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இவ்வளவு நாள் எழுதுனதுக்கு நாங்கள் வழக்கு போடுறதா? ஒரு 2 மாதம் உங்களை எழுதுன, நாங்கள் எழுதலை, யாரோ எழுதுறாங்க, உங்களால் தாங்க முடியல. தம்பி, 15 வருஷமாக எங்கள் அம்மாவை, என் தங்கையை, என் உடன் பிறந்தார்களை, என் பக்கத்தில் இருக்கிற என் அக்கா தங்கைகளை, என் மனைவியை எவ்வளவு கேவலமாக எழுதுனீங்க. அதெல்லாம் நீங்கள் காசு கொடுத்து எழுதுனதானே? அப்போ நாங்கள் எவ்வளவு சகித்திருப்போம். வாயை திறந்தாலே நீங்கள் சொல்ல வாய் கூசுகிற அளவுக்கு நீங்கள் எழுதுனீங்க. இப்போ உங்களுக்கு தான் மானம் இருக்குது, எங்களுக்கெல்லாம் மானம் இல்லை. எங்களுக்கு இருக்கிறது ஈனம், மானம் இல்லை. அப்போ அது வந்து தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால் தான் தெரியும். இதே உணர்வு தான், இதே வருத்தம் தான் எல்லாருக்கும் இருக்கும். அது பேச்சு இல்லை. அது நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் செஞ்சீங்கன்னா யாரா எத்தனை IPS தமிழ்நாட்டில் யாரோட எங்களுக்கு மோதல் இருக்குது?
நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள், இல்லை அவரை சொல்ல சொல்லுங்கள். ஒளிபரப்பு விழா, ஒளிபரப்பு விழான்னு கேட்குறேன். துரைமுருகன் கன்னியாகுமரியில் பேசினார், அது புதிது இல்லை. நான் பேசினது தான் திருப்பி எடுத்து பேசினார். ஒரு ஆர்ப்பாட்டத்தில் எங்கள் மலையை வெட்டி கொண்டு போறீங்களே அப்படின்னு. குற்றம் நிகழ்ந்தது எங்கே? கன்னியாகுமரியில். அங்கே காவல்துறை இருக்கா இல்லையா? அருகில் இருக்கிற பாளையங்கோட்டையில் சிறை இருக்கா இல்லையா? எல்லாம் இருக்குது. மதுரையில் இருக்குது, எல்லாம் இருக்குது. அங்கே தேடி வரும்போது அவனை காவல்துறையிட்ட ஒப்படைச்சதே நான் தான். அப்போ அங்கே இப்போ இருந்த அதிகாரிகிட்ட குண்டாஸ் போடக்கூடாது, என் தம்பியை ஒப்படைக்கிறேன், நீங்கள் வழக்கு போட்டு விடுங்க, நான் வழக்காடி வெளியில் எடுத்துக்கிறேன்னு எனக்கு வாக்கு தந்தார். அவர் பேர் வேணால், இப்போ அவருக்கு சிக்கலை கொடுப்பாங்க. அது காப்பாற்றினார், அவர் போடலை. திருப்பி வம்படியாக திருவள்ளூர் மாவட்டத்தில் இவர் வேலை செஞ்சுட்டு இருக்கார். யார்? நீங்கள் சொல்கிறவர். அங்கே அவரை அழைச்சிட்டு வர சொல்லி கைது பண்ணி கூட்டிகிட்டு வந்து அங்கே வச்சு குண்டாஸ் போட்டு புழல் சிறையில் அடைச்ச பெருமகன் யார்? இவர் தான். நீங்கள் இங்கே இருக்கியே, குற்றம் எங்கே நிகழ்ந்திருக்கு? விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தலில் ஒரு பாட்டை பாடுறார். அந்த பாட்டு எங்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அந்த பாட்டு பாடப்பட்டது அம்மையார் ஜெயலலிதா காலத்தில். எழுதினவர் வேறு, இசையமைத்தவர் வேறு. அந்தப்போ ஐயா கருணாநிதி உயிரோடு இருக்கார், இன்றைக்கு இருக்க முதல்வர் இருக்கிறார். இப்போ வரிஞ்சு கட்டி பேசுகிற வாய்களெல்லாம் அன்றைக்கு உயிரோடு தான் இருந்தது. அவங்க காது அன்றைக்கி நல்லா தான் கேட்கும், வாய் நல்லா பேச முடியும். அப்போலாம் ஒன்றுமே பேசலையே. இவ்வளோ காலங்கழித்து திருப்பி எடுத்து பாடின எங்கள் மேலே இவ்வளவு பாய்ச்சல் பாயிரியிலே, அன்னைக்கு அந்த அம்மா இருக்கும்போது பாடும்போது எப்படி நீங்கள் பாடலாம்னு வழக்க போட்டிருக்கலாம், அந்த பாட்டை தடை செய்ய போராடி இருக்கலாம். இல்லை நீங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னே இப்போ வலையொலியில் இருக்குது, அதை தடை செய்யலாம், செய்யலை. பாடினார். அவர் என்ன சொல்லி பாடினார்? திருச்சி வானூர்தி நிலையத்தில் எங்கள் அண்ணன் ஒரு தடவை பாடினா, நான் தான் பாடினேன். அப்போ அதை கேட்ட அவன் நினைவில் வச்சு அது பாட்டான். பாடினோடனே வழக்கு விக்கிரவாண்டி பகுதியில் விழுப்புரம் அந்த மாவட்டத்தில் காவல் நிலையம் இருக்குல்ல, அங்கே இருக்கிற தென்காசிக்கு ஊருக்கு போனவர் போய் கைது பண்ணி அவரை திருச்சியில் கொண்டு வந்து அவர் சிறையில் அடைக்கப்படுறார். இப்போ அரசு எங்கே இருக்குது? யார்கிட்ட இருக்குது? விருதுநகரில் ஒரு தம்பி, இவர் தொடர்ச்சியாக இவங்க ஆளுகை என்னை எழுத, இவரோ திராவிட முன்னேற்ற கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப பிரிவோ என்னையே என் குடும்பத்தை எழுத கோபத்தில் என் தம்பி ஏதோ பதிவு போட்டாங்க. அவர் தன்னை எழுதுறதா நினச்சிக்கிட்டு கைது பண்ணி கூட்டிகிட்டு எங்கே போகிறாரு? திருச்சிக்கு. மதுரைக்கார தம்பி அவன் சென்னையிலேருந்து ஒரு பதிவை போட்டுறான். அவனை கைது பண்ணி எங்கே கொண்டு வர்றாரு? திருச்சிக்கு. ஏன் அங்கே காவல் நிலையம் இருக்கா இல்லையா? ஏன் இங்கே விருதுநகரில் இருக்கா இல்லையா? கொண்டு போய் கண்ணை கட்ட சொல்லிட்டு இவரே வந்து அடித்து இன்ன பேச்சுன்னு இல்லாத பேசி, வலிக்கும்போது கருப்பா அப்படின்னு கத்தும்போது வலி தாங்க முடியாது. என்னை கெட்ட வார்த்தையில் பேசி அவனை கூப்பிட்றா, உங்கள் அண்ணனை கூப்பிட்றா இப்போ அப்படிங்கிறத, நீ இங்கே என் கஸ்டடியில் இருக்கா, உன் பொண்டாட்டி அவனோட படுத்திருக்கான்னு பேசினாரா இல்லையாங்க?
நாங்கள் பேசுனா உங்களுக்கு வலிக்குது, நீங்கள் பேசுனா எங்களுக்கு இனிக்குமா? தம்பி, நீ எதுக்கு IPS படித்தா? அந்த வேலையை தான் பார்க்கணும். நீ திமுகவின் ஐடி விங்கில் வேலை பார்க்கணும்னா இந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு போய் பார்க்கணும். புரியுதா? இத்தனை போலீஸ் இருக்கும்போது உங்களோட எங்களுக்கு பகை எதுக்கு, எங்களோட பிரச்சனை எதுக்கு வருது? நீங்கள் உருவாக்குறீங்க. நீங்கள் எங்களோட இப்படி மோதினால உங்களுக்கு இந்த இப்போ நேரம் பேச வேண்டியது இருக்கு பாருங்க. எனக்கு அது அவசியமற்றதானா? உங்களுக்கு நீங்கள் புகழ் விரும்புறீங்க, உங்கள் பேர் அடி பண்ணணும், உங்களை பேசணும், செய்தி வரணும் அப்படின்னு. அப்படி பெரிய வீரம்னா வாங்க நேருக்கு நேரம் மோதுவோம், அதை செய்வோம். அதிகாரத்தில் இருந்துக்கிட்டு வழக்க போடுறது எஃப்ஐஆர். நான் புதுசாக எஃப்ஐஆர் பார்க்க போகிறேன்னா தம்பி, புதுசாக எஃப்ஐஆர் பார்க்க போகிறேன்னா சொல்லுங்க. 138 வழக்கு இதுவரை இருக்குது. எனக்கு வழக்கு இல்லாத நீதிமன்றங்கள் இல்லை, மாவட்டம் இல்லை. நீ புதுசாக போட்டு என்ன? அவரவர் அவர் பொறுப்பை உணர்ந்து வேலை செய்யணும். நீங்கள் கூலிக்கு வேலை செய்கிறீங்க, நான் கொள்கைக்கு போராடுறவன். எனக்கு இதெல்லாம் ஒன்றும் இல்லை. உயிருக்கு துணிஞ்சவனுக்கு எல்லாம் சாதாரணம். நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் பல முறை சிறைப்படுத்தப்படும் போது என்னை பெற்ற தாய் சொன்னது, மகராசனா போயிட்டு வான்னு. இப்போவே நீ செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, மகராசனா போயிட்டு வான்னு சொல்லுவான். ஆனால் அன்னைக்கு நானே பெட்டியில் துணி எடுத்துகிட்டு போனேன். இன்றைக்கி எடுத்து கொடுக்க என் பொண்டாட்டி இருக்கா, பார்த்துக்கிறேங்க. வேறு நானாவது இப்போ அரசியல், அவள் பிறக்கும் போதே அமைச்சர் மக. அதனால் எங்களுக்கு இதெல்லாம் சாதாரணம். பார்த்து விளையாடுங்க.
மேகதாது அணை கட்டுறதுக்கு வந்து சுற்றுச்சூழல் அனுமதி மறுபடியும் கேட்டு கர்நாடகா வந்து மத்திய அரசு கடிதம் எழுதியிருக்காங்க.
என்கிட்ட கேட்கக்கூடாது, நாட்டின் முதலமைச்சர்கிட்ட கேட்கணும்.
தமிழக அரசு நடவடிக்கை தேவையில்லாம பேசுறாங்க.
அவங்க வந்தால் மேகதாத்தில் அணை கட்டுவாங்க, காவிரி நதி நீரை தரை மறுப்பாங்கன்னு தெரிஞ்சு அந்த மண்ணில் காங்கிரஸ் வெற்றிக்கு நீங்கள் கட்சி தலைவராக போகலை, தமிழ்நாட்டு முதலமைச்சராக போய் அந்த வெற்றிக்கு பாடுபட்டீங்களா இல்லையா? இது உங்களுக்கு வாக்களித்து அதிகாரத்தை தந்த மக்களுக்கு செய்த துரோகமா இல்லையா? சொல்லுங்க தம்பி, வாய் திறந்து சொல்லுங்க. நீங்கள் ஒரு நிருபராக சொல்லாதீங்க, பத்திரிகையாளர், ஒரு சக மனிதனா, ஒரு இந்த மண்ணின் மகனா சொல்லுங்க. துரோகமா இல்லையா? அப்புறம் அங்க இருக்கிற தமிழர்கள்லாம் இவர்களுக்கு ஓட்டு போட்டு வெள்ள வைங்கன்னு பேசுனது துரோகமா இல்லையா? ஒரு கட்சி தலைவராக நீங்க போய் கேளுங்க, அது எங்க பிரச்சனை. இந்த நாட்டின் முதலமைச்சராக நீங்க போய் என் உரிமையை அவன் பறிப்பான், அவன் தரமாட்டான்னு தெரிஞ்சு அவனுக்கு வலிமை சேர்த்துட்டு வர்றது எந்த வழியில நியாயம் தம்பி? இதை என் அண்ணன்ட்ட கேட்குறீங்க? உங்க ஊருக்காரர் தானே தம்பி.
உத்தரப்பிரதேசத்துல 60,000 போஸ்டிங் வந்து 60,000 காவலர் இடத்துக்கு வந்து 60 லட்சம் பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. ஷிஃப்ட் முறையில் தேர்வு நடத்துறாங்க. இது வந்து இந்தியாவில் வந்து ஒரு வேலையில்லா பற்றாக்குறை இருக்கு, வேலையில்லா திண்டாட்டம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? அது மூலமா
இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தில் மட்டும்தான் நீங்கள் நினைக்கிறீங்களா, இல்லை ஒட்டுமொத்த நாட்டிலையும் இப்படி தான் நிலைமைன்னு நினைக்கிறீங்களா?
தமிழகத்தில் வந்து
இதுதான் நிலைமை. படித்த இளைஞர்கள் வேலை இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டிலேயே அரசு பணியில் இருக்கிற நம்முடைய சொந்தங்களுக்கு வந்து 58 வயது ஓய்வு காலமாக வச்சுருந்தீங்க. இப்போ கூட 2 ஆண்டு நீட்டிக்க காரணம் உங்ககிட்ட பணம் இல்லை. அவங்க ஓய்வு பெற்றால் ஓய்வூதியம் கொடுக்கணும், காசு இல்லை, அதனால நீட்டிக்கிறீங்க. அந்த 2 ஆண்டு காலமும் படிச்சுட்டு வேலைக்காக காத்திருக்க இளைஞன் வந்து காத்திருக்கான். அப்போ ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளோ பேர் அப்படி வர்றான் படிச்சுட்டு. அப்போ 2 ஆண்டு, அந்த 2 ஆண்டு அந்த எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகுது.
நீங்கள் வாயில் காவலர் வேலை அது என்ன சம்பளம், எவ்வளோ மதிப்பு மிக்கதுன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு வாட்ச்மேன், இதுக்கு நான் ஒரு வேறு இன்ஜினியர்ஸ் பொறியாளர்கள் விண்ணப்பிக்கிறாங்கிறது வழி தானே. அப்போ வேலை வாய்ப்பை பெருக்கி கொடுக்கறதுக்கான திட்டங்கள் உங்ககிட்ட என்ன இருக்குது? டாஸ்மார்க்கில் வேலை கொடுப்பியா? இங்கே வேலை பார்க்குறவங்களாம் யார்? சரக்கு ஊற்றுறவன் MBA, MSc, MA. நாங்கள் வேளாண்மை அரசு பணியாக்குவோம், ஆடு மாடு வளர்த்தலை அரசு பணியாக்குவோம், கோழி வளர்த்தல், மீன் வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், தேனீக்கள் வளர்த்தல், நெசவு செய்தல், பானை செய்தலெல்லாம், பதநீர் இறக்குதல், கல் இறக்குதெல்லாம் கவர்மெண்ட் வேலையாக்குவோம் அப்படின்னு நாங்கள் சொன்னோம்னா <laughs> அப்படிங்கிறது. அதே பில்கேட்ஸ் 2,76,000 ஏக்கரில் ஏன் விவசாயம் செய்கிற பில்கேட்ஸ், நீ தான் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி வச்சிருக்கிய? இல்லை இல்லை இல்லை, அங்கே தான் பொருளாதாரம் இருக்குது, அங்கே தான் எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியும்னு பில்கேட்ஸ் சொன்னால் சூப்பர். அதே சீமான் சொன்னால் ஐ இவனுக்கு வேறு வேலை இல்லை, எப்படி இருக்குது?
இந்த கள்ளர் சீர்மரபு பள்ளிகளை வந்து பள்ளி கல்வித்துறை இணைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏடிஎம்கே வந்து இன்னைக்கு 3 மாவட்டங்களில் வந்து போராட்டம் நடத்தினாங்க. இப்போ திரும்ப தமிழக அரசு வந்து அதெல்லாம் இணைக்கல, நாங்கள் அப்படி சொல்லலை அப்படின்னு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க? எல்லா விஷயத்துக்குமே இது மாதிரி மாற்றி மாற்றி விளக்கம் கொடுக்குறதா இருக்குது.
போராட்டம் விட்டு பார்க்குறது, போராட்டம் வெடிக்கும்போது பின்னடைஞ்சிக்கிறது, அப்படித்தான். அது இருக்கிற முறையில் ஒன்றும் சிக்கல் இல்லை, அது அப்படியே அப்படியே கொண்டு போகலாம். அதில் போய் எல்லா துறை எல்லாத்தையும் சரியாக நிரூபிச்சிட்ட மாதிரி அதில் போய் வைக்கக்கூடாது. இப்போ உங்களுக்கு தெரியும், வக்பு வாரியத்து சொத்துக்களெல்லாம் கணக்கு கேட்குறோம்னு சொல்லி பிஜேபி, நீ எல்லாத்தையும் சரியாக வச்சிருக்கியா? வக்பு வாரியத்துக்கு போயிட்டப்ப எல்லா துறையிலையும் பர்ஃபெக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குது, சிறப்பான நிர்வாகம் இருக்குது, இந்த ஒரு துறை தான் பிரச்சனையே நீ போய் கேட்குறது. அவன் சொத்தை அழிச்சு பண்ணணும் ஒழிச்சு பண்ணணுங்கிற நோக்கத்தை தவிர வேறு என்ன இருக்கும் உங்களுக்கு? அது மாதிரி தான் இது.
ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு தொடர்ந்து ஏடிஎம்கே வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் வந்து பின்னடைவு சந்திச்சுட்டு வருது. அது வந்து அவங்க சேர்ந்து இருக்காத காரணமா, இல்லை வந்து அவருக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்க தலைவராக அவர் இல்லைன்னு நினைக்கிறீங்க?
பின்னடைவுன்னு சொல்ல முடியாது. நான் எப்படி பார்க்குறேன், 21 தேர்தலில் 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சி மாற்றத்தை மக்கள் இயற்கையிலே விரும்புவாங்க, ஒரு பெருமூச்சு விடணும்னு நினைப்பாங்க. சப்பா கடந்த காலங்களில் எம்ஜிஆர் இருக்கிற காலம் தொட்டு போக மீதி காலங்களில் 5 ஆண்டுக்கு ஒரு முறை 5 ஆண்டுக்கு ஒரு முறை மாறி மாறி தான் வந்தது, உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த முறை 10 ஆண்டுகால ஆட்சி முடிஞ்சு ஒரு மாறுதல் வரணும்னு நினைக்கும்போது ஓராண்டு காலம் ஐபிகேப் அந்த என்னது ஐபேக் அந்த நிறுவனத்தை வச்சுக்கிட்டு வேலை செஞ்சும் கூட நீங்கள் என்னென்னமோ செஞ்சு பார்த்தோம். அவர் பிஜேபி இஸ்லாமிய கிறிஸ்தவர் மக்களின் வாக்கு இல்லை, அவர் பாமக ஆதி தமிழ் குடிகளின் வாக்கு இல்லை. அந்த சூழல்லையே அவர் அவ்வளவு இடம் என்று சின்ன வித்தியாசத்தில் தான் திமுக அதிமுக வீழ்த்த முடியுது. உங்களுக்கு நான் சொல்கிறது புரிஞ்சிருச்சு. இப்போ அப்படிங்கும்போது அவ்வளவு பலகீனமாக ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கல. ஆனாலும் அவங்களுக்குரிய எதிர்கட்சி அந்த பணியை அவங்க செய்யலை. அந்த பணியை இங்கே இப்போ நாங்கள் தான் செஞ்சுருக்கோம். என்னங்க
இணைந்து செயல்பட்டால் அவங்க எப்படி அது எதுவும் இது பண்ணுங்க.
அது அவங்க தான் முடிவு செஞ்சுக்கணும், அது அவங்க கட்சி பிரச்சனை. இதுவரை நீங்கள் மக்கள் பிரச்சனையை கேட்டீங்க, நான் பதில் சொன்னேன்.
இந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் வர்றது அதுலேருந்து எல்லாத்துக்குமே வந்து உங்களை காப்பி அடிக்கிறதா விஜய் வந்து சமூக வலைதளங்களில் சில அரசியல் விமர்சகர்லாம் கருத்து தெரிவிக்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
காப்பி அடிக்கிறான்னு சொல்லலை, அண்ணனை பார்த்து தம்பி செய்கிறதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? பிறப்போக்கும் நானும் வள்ளுவன் மகன், அவரும் வள்ளுவர் மகன். ரெண்டாவது நான் வந்து பிறப்போக்கும்னு நான் முன்னாடி கொண்டு வந்தேன், அதை அவர் எடுத்துகிட்டு வர்றாரு. அது இப்போ யானையை வச்சு கதை தான். யானை கேரளாவுக்கு சொந்தம், உத்தரப்பிரதேசத்துக்கு சொந்தம்லாம் கிடையாது. யானை எல்லாருக்கும் சொந்தம். சிவப்பு மஞ்சள் இந்த எங்காலும் போட்டிருக்கான் பணியை, இது எங்கள் தலைவர் உருவாக்குனது, நாங்கள் அதை எடுத்துக்கிட்டோம். வண்ணத்தில் வண்ணம் இல்லை, நீ விடுப்பா, சாதி மதம் அதில் தான் பிரிவு, இந்த நிறத்துலையுமா விடுப்பா, அதுதான் நம்ம கேட்குறது. இப்போ வானவில்லை 7 வண்ணம் வருது, அதில் ஊதா என்னது அப்படின்னு ஏதாவது ஒரு கட்சி சொந்தம் கொண்டாட முடியுமா? அதுலேயும் சிவப்பு மஞ்சள் வருது, அது என்னதுன்னு யாராவது சொந்தம் கொண்டாட முடியுமா? அதெல்லாம் நான் அதில் பெருமை தான் அடைகிறேன். ஒருவேளை என் தம்பி பிறப்பு ஒக்கும் இப்போ பறக்குது புலிக்கொடி, பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி, சிறக்கட்டும் சிறக்கட்டும் தமிழ் கொடின்னு எங்களுடைய கொடி வணக்கப்பாட்டில் வருது. பறக்க, அதாவது பறக்கும் பறக்கும் புலிக்கொடி பறக்கும் தமிழ் கொடி சிறக்கும்னு நாங்கள் முழக்கத்தை வச்சோம். அதே தம்பி எடுத்துகிட்டு வர்றார். அவரும் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம்ங்கிறாரு. நான் அதை தேர்தல் களத்துக்கு வந்ததுலேருந்து அதான் வச்சுருக்கேன். அது ஒத்த கொள்கையில் பயணிக்கிறது வந்து ஒன்றும் இது பண்ண முடியாது. அது ஒரு பெருங்குறை இல்லை.
தமிழகத்தில் ஆன்மீகத்தை பேசாமல் யாருமே வந்து அரசியல் பண்ண முடியாது. ஆனால் ஓட்டுக்காக திமுக வந்து இந்த லெவலுக்கு இறங்க வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க. அந்த இடத்த பார்வையிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் அதை எப்படி பார்க்குறீங்க?
யார் சொல்கிறது? ஆன்மீகம்ங்கிறது என்ன அவங்களுக்கு? ஆன்மீகம்ங்கிறது என்ன? ஆன்மீகம்ங்கிறது என்னன்னு ஒன்று இருக்குல்ல. பிறப்பின் அடிப்படையில் பேதம் இருக்குது. மனித பிறப்பில் மானுட பிறப்பில் உயர்வு தாழ்வு இருக்குன்னு சொல்கிறதெல்லாம், அந்த கோட்பாட்டை ஏற்பதெல்லாம் ஆன்மீகம்னா அப்படி ஒரு ஆன்மீகம் உங்களுக்கு தேவையா? பசித்தவனுக்கு உணவளிக்காத, விதவைக்கு மறுவாழ்வு கொடுக்காத உங்கள் மதத்தை தூக்கி எறிங்கன்னு விவேகானந்தர் சொல்கிறாரு. உங்கள் கோட்பாடுகள் எப்படி இருந்ததுன்னு நீங்கள் கடந்த காலத்தில் பாருங்கள். அதுக்கு பிறகு வந்தவர்கள் படித்தா காதில் ஏத்த காய்ச்சி ஊற்று இப்படிலாம் சொன்னது இருக்குது. நீங்கள் படித்தா அடுத்த ஜென்மத்தில் வந்து வாயாலே தின்று வாயாலே மலம் கழிக்கும் வவ்வால் முகம் கொண்ட மைத்ராச ஜோதிகனா பிறப்பீர்கள்னு உங்கள் வேதம் உங்கள் மனு எழுதி வச்சிருக்கு. நீ வந்து செத்த பிறகு நாயா போ பேயா போ, இந்த பிறப்பில் படித்து மனிதனா போன்னு சொன்ன முன்னோர்கள் உங்களுக்கு யார் யாருன்னு தெரியும். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இப்படி ஒரு கோட்பாட்டை தகர்த்திருக்கிறது. எங்களுக்கு ஆன்மீகம்ங்கிறது சமத்துவம். எங்களுடைய தாத்தா தெய்வ திருமகன் சொல்கிறார், உண்கிறகை உயர்ந்தது உழைக்கிறகை தாழ்ந்தது என்கிற எண்ணம் எவருக்கு இருக்கக்கூடாது. இறைவனுக்கு முன்பு இருகரமும் கூப்பித்தான் வணங்குகிறான். அது மாதிரி எல்லோரும் ஒன்று என்கிற எண்ணம் ஒவ்வொருத்தர் உள்ளத்திலும் இருக்கணுங்கிறாரு. அதுதான் சரியான ஆன்மீகம்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.